12 மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ரேவதி இணைப்பில் இணைகிறார். ரேவதி, தமிழ்நாட்டில் 12 மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. எந்தெந்த மாவட்டங்களுக்கு அதிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கிறது? முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
தென்னிந்திய பகுதிகளின் மேல் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவி வருகிறது. அது மட்டுமின்றி தென்மேற்கு பருவமழையின் தீவிரமும் தொடர்ந்து வரக்கூடிய நிலையில் தமிழகத்தில் குறிப்பாக இன்றைய தினம் கோயம்புத்தூர் மாவட்ட மலைப்பகுதிகள், நீலகிரி, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தூத்துக்குடி, ராமநாதபுரம், மதுரை, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் எச்சரித்திருக்கிறது. அது மட்டுமின்றி புதுவை, காரைக்கால் பகுதிகளிலும் கூட கனமழைக்கான வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் நாளைய தினத்தை பொறுத்தவரை நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் உள்ளிட்ட மலைப்பகுதிகளில் கன முதல் மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தென்காசி, ஈரோடு, தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், நாமக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கனமழைக்கான எச்சரிக்கை தொடர்கிறது. 24ஆம் தேதி வரையிலும் கூட லேசானது முதல் மிதமான மழை தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் பெய்ய வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்தவரை வானம் ஓரிரு பகுதிகளில் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் ஒரு சில பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை தென் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள், குமரி கடல் பகுதிகள், தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகள், ஆந்திர கடலோர பகுதிகள், அது மட்டுமின்றி ஆந்திர கடலோரத்தின் அருகில் இருக்கக்கூடிய மத்திய வங்கக்கடல், அதனை ஒட்டிய தெற்கு வங்கக்கடல், வடமேற்கு வங்கக்கடல் பகுதிகள், மத்திய அரபிக்கடல் பகுதிகள் உள்ளிட்ட பகுதிகளில் எல்லாம் சூறாவளி காற்று வீச இருப்பதன் காரணமாக அந்த பகுதிகளுக்கு மீனவர்கள் செல்ல வேண்டாம் என்ற அறிவுறுத்தலும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் இன்றைய தினம் முதல் 20ஆம் தேதி வரையிலும் கூட கனமழைக்கான வாய்ப்பு தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருப்பதாகவும், குறிப்பாக கோயம்புத்தூர், திருப்பூர், நீலகிரி உள்ளிட்ட மலை மாவட்டங்களுக்கு அதிகமாக கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் எச்சரித்திருக்கிறது.
தங்களின் விவரங்களுக்கு நன்றி ரேவதி.